ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய WIN-WIN கம்பெனி, அதாவது திங்கட்கிழமை WIN-WIN கம்பெனி பன்னெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்ரி கணிப்பு. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ ஒரு மூணு பார்ட்டாக பிரித்து போடலான்னு பார்த்தேன். அதனால் கொஞ்சம் ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, மைக்கு. ஸோ வாய்ஸ் வந்து அந்தளவுக்கு வரலை. ஸோ அதனால் நான் ஃபோனையுமே வந்து ஏரோப்ளைன் மோடு போட்டேன். ஏன்னா வந்து கால்ஸ் பண்ணால் மற்றவங்ககிட்ட பேசியே தீரணும். அந்த மாதிரி நிறைய கால்ஸ், என்னோடய ஃபோன் வந்து ப்ராப்ளம் வரதுக்கான ஒரே ஒரு ரீசன் எக்கச்சக்கமான கால்ஸு, வாட்ஸ்அப்பில் எக்கச்சக்கம், ஃபோனே வந்து ஹேங் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஹேங் ஆனதால் அதுவும் மட்டும் இல்லாமல் இடையில வந்து மழை வர, மழை தண்ணி வர ஏறிட்டு, அதனால் ஃபோன் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நான் காலையில் முதல் வேலையாக போயிட்டு அந்த கடை ஷாப்பை வந்து வீட்டில் போய் பையனை கூப்பிட்டு வந்து கடையை ஓப்பன் பண்ணி நேற்று நைட்டு ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணிவிட்டு காலையில் கூட்டு, நேற்று நைட்டு அன்டைம் ஆனதால் ஃபோனை வாங்க முடியல. காலையில் முதல் வீட்டில் போய் பையனை கூப்பிட்டு வந்து ஃபோனை வாங்கியாச்சு. சர்வீஸ் பண்ண ஃபோனை வாங்கியாச்சு. புது ஃபோனை நினச்சிக்காதீங்க, சர்வீஸ் பண்ண ஃபோனை வாங்கியாச்சு. நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்ஸ் வீடியோ இடையில வந்து நல்லா பீக்காக போகும்போது நல்லா நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த மாதத்துலேயே இன்னொரு ஆல்ரெடி வந்து நாற்பத்தஞ்சி இருபத்தெட்டு இல்லாமல் இன்னொரு ஒரு ஃபோர் டிஜிட் வந்து எடுத்து தரேன். இதே மாதிரி வந்து ஒரு சூட்டோட சூட்டாக மாட்டிக்கும் அப்படின்ற விதமாக தான் நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ அதனால தான் நம்மளது வந்து எதையும் வந்து ஆணித்தனமாக நம்பாமல், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலால் பலன் அடையாமல் யாருமே இருக்கக்கூடாது. ஸோ நாற்பத்தஞ்சி இருபத்தெட்டே வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மிஸ் ஆயிருச்சுன்னு சொன்னீங்க. கமாண்ட் செக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த அளவுக்கு நம்மளுக்கு கமாண்டில் ரீச் ஆகுது அப்படி. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை ஏன் கேட்குறேன்னா, ஒரு குறைந்தபட்சம் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு பத்தாயிரம் வியூஸ் போகுது, ஒரு பத்தாயிரம் நபர்கள் பார்க்குறாங்க நம்ம வீடியோவை அப்படின்னா, பத்தாயிரம் பேரில் வந்து ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்னா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம், லைக்குனா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம், சப்ஸ்கிரைப்னா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். யாரோ ஒருத்தங்க யாரோட ஃபோன் மூலமாகவோ ஏதோ ஒரு சேனல் வச்சு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி சேனலை வைங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சேனலை ஷேர் பண்ணுங்கள். அப்போ ஒரு ஐந்தாயிரம் பேர் வந்து கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு எஜுகேட்டடாக இருப்பீங்க. ஓகேங்களா? கமெண்ட்னா என்னன்னு தெரியும், லைக்ஸ்னா என்னன்னு தெரியும். அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் லைக்ஸும் இல்லை கமெண்டும் பண்ணலாம். லைக்ஸ் வந்து ஆவரேஜாக வந்து இருபதாயிரம் பேர் பார்த்தா கூட ரெண்டாயிரத்தை தாண்ட மாட்டேங்குது. அப்போ மீதி பேர் வந்து பிடிக்காம தான் வந்து வீடியோ பார்க்குறதா நான் எடுத்துப்பேன். ஒரு கெஸ்ஸருக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது என்கிட்ட எதிர்பார்க்குற மாதிரி ஒரு கெஸ்ஸருக்கு, ஒரு யூடியூபருக்கு, ஒரு வீடியோ போடுறவங்களுக்கு என்ன தேவை? லைக்ஸ் அண்டு கமெண்ட்ஸு, ஓகேங்களா? ஏன்னா நம்மளத வந்து இத்தனை பேர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த கமெண்ட்ஸும் இல்லை லைக்ஸ் மூலமாக தான் நான் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் கமெண்ட்ஸு. ஸோ என்ன ஏதாவது கேள்விகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஜஸ்ட்டு வந்து ஹாய் கமெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது நம்ம கெஸ்ஸிங்கை பற்றி கேட்குற மாதிரி இருந்தாலும் சரி, பொதுவாக என்கிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்குற மாதிரி இருந்தாலும் சரி, ஸோ அந்த கமெண்டை பயன்படுத்துங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் வந்து எல்லாருக்கிட்டேயும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கிறதால தான் நீங்கள் வந்து யூடியூபே பார்க்குறீங்க. ஸோ வாட்ஸ்அப்புன்றது இருக்கும். வாட்ஸ்அப்பில் என்ன ஒரு அட்வான்ஸ் இருக்குன்னா, நம்ம யார்கிட்டயாவது நம்மளால டைப் பண்ண முடியலனாலும் அவங்கக்கிட்ட பேசி போட்டுடலாம். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஃப்யூச்சரில் யூடியூப்பில் அந்த மாதிரி கொண்டு வருவாங்களா அப்படின்றது தெரியல. வாய்ஸ் மெசேஜ். ஸோ நிறைய பேர் டெக்ஸ்ட் மெசேஜ் வந்து பண்ணலாம், தமிழில் பண்ணுங்கள், தவறாக கூட பண்ணுங்கள், தப்பு தப்பாக கூட பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன். யார் யார் எந்த பல்ஸில் பேசுகிறீங்க அப்படின்றத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன். ஸோ கமாண்ட் மூலமாகவும் லைக்ஸ் மூலமாகவும் எந்த அளவுக்கு நம்ம ரீச் ஆகிறோம், எந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து இந்த ட்ரிக்கையும் ஃபாலோஅப் நம்பர்ஸையும் எதிர்பார்க்குறாங்க, இல்லை சிங்கிள் ஷாட் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய நம்பர் டைப் பண்ண வேண்டாம், வசதியாக இருக்கவங்க உங்களை தனியாக கான்டாக்ட் பண்ணி என்னென்னா பண்ணிக்கிட்டோம், எங்களால் ஒரு நம்பர் தான் போட முடியும், ஒரு நம்பருக்கு மேலே இன்னொரு நம்பர் போட முடியும், அதுக்கு மேலே எந்த நம்பரும் நாங்கள் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பரை குறைச்சிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நான் பண்ணுறேன். ஸோ இம்பார்ட்டன்ட் நம்பரை மட்டும் நம்ம வீடியோவில் கொடுக்கலாம், ஓகேங்களா? இம்பார்ட்டன்ஸ் இருக்க நம்பரை மட்டும் நம்ம வீடியோ மூலமாக கொடுக்கலாம், ஓகேங்களா? இதுக்கெல்லாமே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களோட விலை மதிப்பு இல்லாத கமெண்ட்ஸு, மதிப்பு வாய்ந்த மதிப்பு இல்லாத கமெண்ட்ஸ் தான் நீங்கள் நான் இது மூலமாக எதிர்பார்க்குறேன், ஓகேங்களா? நம்ம இன்னைக்கு வெள்ளிக்க இன்னைக்கு திங்கட்கிழமை பன்னெண்டாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் நடக்கக்கூடிய WIN-WIN கம்பெனிக்கான ஒரு கணிப்பு ரிசல்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாட்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ க்ளூ நம்பர் என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்காக டைப் பண்ணி போடுங்க. க்ளூ நம்பர்னால் என்ன, ஒரு கெஸ் நம்பர் க்ளூ நம்பர்னால் என்னென்னா நான் வீடியோவாக போடுறேன். இதுக்கு தான் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம போட்டு அடுத்தவங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது. ஸோ இவ்வளோ பேர் எதிர்பார்க்குறாங்களா இந்த க்ளூ நம்பருக்கு? குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் பேர் க்ளூ நம்பர் எதிர்பார்க்குறாங்க. க்ளூ நம்பர்னால் என்னன்னே தெரியாமல் வீடியோ பார்க்குறாங்க. அந்த க்ளூ நம்பரை பற்றி நம்ம பேசுவோம், ஒரு பத்து நிமிஷம் க்ளூ நம்பரை பற்றியே நம்ம பேசுவோம், ஃபாலோஅப் நம்பரை பற்றியே ஒரு பத்து நிமிஷம் பேசுவோம் அப்படின்னா எல்லாருமே வந்து அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு மெஜாரிட்டியாக இருக்குது நம்ம இந்த க்ளூ நம்பர் வீடியோ போட்டால் மற்றவங்களுக்குலாம் அது ஒர்த்தாக இருக்குமா, இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, இரிட்டேட்டாக இருக்குமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவித்தா மட்டும்தான் எல்லாம். நான் ஜென்ரலாக போடக்கூடிய வீடியோ, தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்காக போட்டுட்ருக்கேன். ஸோ அடிஷ்னல்ஸாக ஏதாவது வீடியோ வேணும், என்ன பிரதர் உங்ககிட்ட வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்தவங்களுக்கு தான் நீங்கள் பர்சனலாக கணிப்பு எடுத்து கொடுப்பீங்களா, இல்லை மெம்பர்ஷிப்பாக சேர்ந்தவங்களுக்கு தான் பர்சனலாக கணிப்பு எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பார்த்தசாரதி கிட்ட வந்து எல்லாமே வந்து பொது நலமாக தான் இருக்கும், சுயநலமாக எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கிறவன் தான் அந்த பார்த்தசாரதி. ஸோ அதனால் நீங்கள் கேட்கக்கூடிய, நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்குறவங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். அதனால் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் நம்மளால் என்ன முடியும்? இப்போது ஒரு தேவை, ஒரு பண தேவை அப்படின்றது அந்த பணம் தேவைப்படும் போது தான் பண தேவை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஓடுறீங்க, ரொம்ப தூரமாக ஓடி போய் ஒரு இலக்கை அடையணும்னு. இடையில வந்து தண்ணி தாகம் அடிக்குது, தண்ணி தாகம் எடுக்குது. அந்த தண்ணியை நம்ம குடிக்கணும் அப்படின்றதுக்காக, இலவசமாக தண்ணி கிடைக்குது, நிறைய கிடைக்குது அப்படின்றதுக்காக அளவுக்கு மீறி நம்மளால் குடிக்க முடியுமா? நம்மளுக்கு என்ன தாகமோ அந்த தாகத்துக்கான அளவு தான் நம்மளால் தண்ணியை குடிக்க முடியும். அந்த மாதிரி தான். இதுக்கப்புறம் யாராவது உதவி பண்ணணும், இல்லை உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணி கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து எனக்கு உதவின்னு கேட்டால் எதுவும் நடக்கலை, எதுவும் கிடைக்கல. அதனால் நான் இப்போவே இதுவே சொல்கிறேன். ஸோ அட்லீஸ்ட் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு உதவி உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்காவது பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு தான். தாகம் இருக்கிற வரைக்கும் தான் தண்ணியோட தேவைகள். ஓகேங்களா? தாகம் தீர்ந்த பின்ன வந்து தண்ணி கிடைக்குதே அப்படின்ட்டு நிறைய நிறைய குடிச்சிட்டா நம்ம உடம்புக்கு தான் கெடுதி. ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சேட்டில், அதான் க்ளூ நம்பர் இதெல்லாம் வந்து யார் யாருக்கு வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நான் சொல்ல வந்தது என்னென்னா, எல்லாருக்கும் பொதுவான விஷயம், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக வந்து வீடியோ மூலமாக கிடைக்கும். என்னால் எடுத்து கொடுக்க முடியும். நீங்கள் வந்து டைப் பண்ணி போடுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்லேயுமே எனக்கு கேட்டு கேட்காதீங்க, கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் மற்றவங்க கேட்குறாங்களான்றதை நம்ம பார்ப்போம். க்ளூ நம்பர் ஓகேங்களா? நேற்று வந்த ரிசல்ட்டு இங்கே கீழே இருக்கும் பாருங்கள், ஜீரோ ஃபோர் ஃபைவ் ஒன். ஓகேங்களா? அதை வந்து நான் வந்து இந்த ப்ளூ கலரில் வந்து க்ளூ நம்பர் நான் கொடுத்துருக்கேன் மேலே. ஏன் மூ இவ்வளோ ஃபுல்லாக க்ளூ நம்பர் கொடுத்துருக்கேன்னா, நம்ம இதை பார்ட் பார்ட்டாக எடுக்கலாம். டபுள் நைன் டூ எடுக்கலாம், செவன் த்ரீ நைன் எடுக்கலாம், ஃபைவ் செவன் த்ரீ நைன் எடுக்கலாம். செவன் த்ரீ நைனுக்கு வந்து க்ளூ நம்பர் எப்படி எடுக்கணும்? செவன் த்ரீ நைனுக்கு இதுலேயும் ஒரு அளவுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். செவன் த்ரீ நைனுக்கு செவன் ஃபோர் நைன் எடுக்கலாமா? செவன் த்ரீ நைன் இருக்கா? அப்போது செவன் ஃபோர் நைன் எடுத்திருக்கேன். அடுத்தது இங்கே பாருங்கள், ஃபைவ் செவன் த்ரீ நைன் இருக்கா? ஃபைவ் செவன் த்ரீ நைன் அதுக்கு கீழே பாருங்கள், இங்கே எடுத்திருக்கேன் ஸோ நான் அப்புறம் அதை எ- எடுத்துடுறேன். சிக்ஸ் எயிட் த்ரீ நைன், ஃபைவுக்கு சிக்ஸு, செவனுக்கு எயிட்டு, த்ரீக்கு த்ரீ, நைனுக்கு நைன் காமனாக இருக்குது. ஸோ அதனால் அந்த ரெண்டு பக்கம் இருக்க க்ளூ நம்பர் எடுத்திருக்கேன். மேலே என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பாருங்கள், டபுள் நைன் டூ, ஓகேங்களா? டபுள் நைன் டூன்னு இருக்கா, அதுதான் வந்து எயிட் நைன் டூன்னு எடுத்திருக்கேன். ரொம்பவே கணிப்பு கிடையாது, ரொம்ப சிம்பிளான இன்றைக்கி ஒரு மூணே மூணு கணிப்பு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்பர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ டவுனில் வந்து எது பொருத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டு இங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, இங்கேயும் ஐம்பத்தி ரெண்டு, இங்கேயும் ஐம்பத்தி ரெண்டு. இந்த மேலே வந்து சிக்ஸ் எயிட் த்ரீ நைன், இங்கே வந்து five seven three nine. So அதுக்கு கீழே வர்றது வந்து ஃபைவ் செவன் எயிட் ஃபைவ், ஓகேங்களா? ஃபைவ் செவன் எயிட் ஃபைவ், ஓகேங்களா? ஃபைவ் செவன் எயிட் ஃபைவ், ஓகேங்களா? இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி வந்து ஒரு க்ரீன் கணிப்பு எடுத்துக்கோங்க. ஓகே, க்ரீன் கணிப்பு எடுத்துக்கோங்க. அதான் முக்கியத்துவம் அப்படின்றது அந்த இடத்துல எடுத்துக்கோங்க. அப்போ இதை எப்படி வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணி எழுதலாம், அதாவது ஒரு ஃபோர் டிக்கு எப்படி எழுதலான்ட்டு. இப்போ five seven eight five seven eight, ஓகேங்களா? அடுத்தது செவன் எயிட் ஃபைவ், நார்மலாக செவன் எயிட் ஃபைவ், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா eight double five, eight double five. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா five five seven, five five seven. நான் சொன்ன நாள் இன்றைக்கா கூட இருக்கலாம், ஓகேங்களா? அதாவது மறுபடியும் ஒரு ஃபோர் டிஜிட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன நாள் இன்னையோட இருக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி வருது. ஏன்னா இது இம்பார்ட்டன்ட் வந்து டவுன் பேட்டர்னும் வந்து க்ளூ நம்பர் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே மேட்சிங் ஆகிருக்கு. அப்போ மேட்சிங் ஆகிருக்கு, டவுனும் மேட்சிங்காக இருக்குது. அப்பில் வந்து ஃபோர் டிஜிட்டுக்கு நம்மளுக்கு மேட்சிங் ஆகிருக்கு. அந்த மேட்சிங் தான் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகமாகவே இருக்குது. ஸோ அதையும் நான் தெள்ள தெளிவாக நான் சொல்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஏரோ மார்க்கை பாருங்கள், five five seven three nine, ஓகேங்களா? அதுக்கு கீழே தான் வந்து ஜீரோ ஃபோர் ஃபைவ் ஒன். தெளிவாக சொல்கிறேன், ஃபைவ் செவன் த்ரீ நைன். இந்த க்ளூ நம்பரை இன்றைக்கி வந்து கொஞ்சம் அப்படியே மைண்டில் வைங்க. யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்கள். Six eight three nine, five seven three nine, six eight three nine, five seven three nine, six eight three nine. இப்போ இந்த ரெண்டு number five seven six eight, அப்புறம் த்ரீ நைன் காமன். இப்போ கீழே பாருங்கள், முடிகிற இடத்துல ஐம்பத்தி ரெண்டு, இங்கேயும் ஐம்பத்தி ரெண்டு. அதனால தான் வந்து நான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய எண்ணில் நான் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்தது வந்து அடிஷ்னலாக இருக்கக்கூடியது எயிட் த்ரீ செவன் டூ ஓகேங்களா? எயிட் த்ரீ செவன் டூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா five two five two seven zero ஓகேங்களா? இதுதான் வந்து அடிஷ்னல். மொத்தமே மூணே மூணு நம்பர் தான். ஸோ இதில் டபுளாக நம்ம எடுக்கும்போது இந்த ஃபைவ் செவன் எயிட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பிரித்து யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து இதில் வந்து பிரித்து யூஸ் பண்ணுங்கள். நான் பொதுவாக நான் டைப் பண்ணிடுறேன், பிரித்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இது மிஸ் ஆயிடுச்சு அது மிஸ் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. இதை வந்து பொதுவாக யூஸ் பண்ணுங்கள். இது ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது டூ செவன் செவன் டூ ஓகேங்களா? Two seven seven two two seven இது வந்து பொதுவாக இருக்குது ஓகேங்களா? இன்றைக்கி நான் ஆல் போர்டு வந்து எனக்கு இதுலேயும் வந்து மேட்சிங் ஏழு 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 ஓகேங்களா? அப்போது இதுலேயும் வந்து எனக்கு மேட்சிங் ஏழு ஏழு. அப்போது இன்றைக்கி ஆல் போர்டு வந்து ஏழு ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக வந்து ஹிட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பவரில் ரெண்டு. நிறைய பேர் வந்து நம்ம பவரில் எடுக்காமல் ஒரே ஒரு சிங்கிளாக மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு கஷ்டப்படுறீங்க. ஸோ அப்படியே வந்து நேரடி பவரில் எடுத்து யூஸ் பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. ஸோ சிம்பிளான கணிப்பு எக்ஸாக்டாக. ஸோ க்ரீன் பாக்ஸில் இருக்கக்கூடியது ஓகேங்களா? க்ரீன் பாக்ஸில் இருக்கக்கூடிய கணிப்பு இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கணிப்பு தான் ஓகேங்களா? அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது இந்த பர்டிகுலர் பாக்ஸில் இருக்கிறது. ஸோ இது இதை தான் நான் வந்து வந்து உங்களை எடுத்து சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க. கரெக்டாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கணிப்பு நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வரும் ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் இதில் வந்து நம்ம டைப் பண்ணி போடும்போது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஸோ இதை வந்து நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து இதை வந்து ஏபிபிசிஏசியில் பிரித்து தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் டைப் பண்ணி போடலைன்றதால நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டைப் பண்ணி போடலைன்றதை சொல்லாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டு, மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டு க்ளூ நம்பர் எல்லாமே கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஒரு ஏரியாவில் ஃபைவ் செவன் எயிட் ஃபைவ் இருக்குது. ஸோ நேற்று வந்த ஃபோர் டி நான் இங்கே டைப் பண்ணுறேன். நேற்று வந்த four D zero four zero four five one ஓகேங்களா? இப்போது இந்த ஃபோருக்கு ஒரு செவன் இங்கே இறக்கினா கூட, ஃபைவுக்கு ஃபைவே இறங்கினா கூட, ஒன்றுக்கு எயிட்டு ஒன்றுக்கு எயிட்டு, அப்போது இந்த ஜீரோக்கு இன்னொரு அஞ்சு, ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஃபேன்சி நம்பராக ஒரு அச்சீவ்மெண்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் பாருங்கள். ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு அங்கே டைப் பண்ணியிருக்கமான்னு தெரில. ஐம்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு டைப் பண்ணியிருக்கேன். ஸோ ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு ஓகேங்களா? இந்த கணிப்பு என்னமோ இன்றைக்கி எனக்கு மிஷினை சுற்றி ஒரே மிஷின் சுற்றி நிற்கும் போகுது. இந்த கணிப்பு வரா மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ ஒரு சில நம்பர்கள் வந்து நம்மளுக்கு எப்போவுமே வந்து மைண்டுக்குள்ளே வராது, ஃபீல் ஆகுது. ஸோ சில நம்பர்கள் வந்து அந்த மாதிரி படும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த சிங்கிள் ஷாட் நம்பர் நான் கொடுத்துட்டேன். ஸோ அதே தான் சொன்னேன், கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன தேவை, எந்த மாதிரி கணிப்பு தேவை, கணிப்பு உடனே வேறு எதுவும் தேவைன்னு சொல்கிறீங்க, கணிப்பு எந்த மாதிரி தேவை, எந்த மாதிரி ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதத்துக்குள்ளார இன்னொரு ஃபோர் டிஜிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் மூலமாக என்கிட்ட பேசுங்க, லைக்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம். நல்லது நினச்சா நல்லது நடக்கும், நிஜமாக நல்லது நடக்கும். நன்றி, நன்றி, நன்றி.